இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் டூல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய Yogambal மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. ஸோ இன்னைக்கு நம்ம திருத்தலமும் திருவருளும் செக்மெண்ட்காக அம்மா நம்மளை நெசப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அன்னை சத்யா நகரில் இருக்கும் கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே அழகான காமாட்சி அம்மன் சன்னிதானத்துக்கு முன்னாடி என்னை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திருக்காங்க. ஸோ அம்மா கிட்டே கேட்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற ஒரு டென் டேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அம்மன் அம்மன் தான் சார்.
ஆமா,
நவராத்திரியை வந்து நம்ம சூப்பராக செலிப்ரேட் பண்ண போகிறோம். நானும் உங்ககிட்ட நிறையா தடவை கேட்குறேன், ஆனால் நீங்கள் அந்த சீக்ரெட் மட்டும் ரிவீல் பண்ண மாட்டீங்க, எங்கே கூட்டிகிட்டு போக போறீங்கன்னு.
அது சீக்ரெட்டாகவே இருக்கட்டும், அப்போதான் அது இதுவாக இருக்கும். பட் நிச்சயமாக ஒன்பது நாளைக்கும் ஒன்பது விதமான அலங்காரத்தோட, ஒன் நம்மளும் ஒன்பது விதமான கலரோட நவதானியங்களோட பிரமாதமாக நம்ம நவராத்திரி இது பண்ண போகிறோம். ஸோ நிச்சயமாக எல்லாருக்குமே அது ரொம்ப ஒரு உபயோகமான ஒரு இதுவாக இருக்கும்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்தந்த டே கலர் மட்டும் எனக்கு சொல்லிடுங்க. நான் அந்தந்த டே கலர் சாரி கட்டி.
கண்டிப்பாக அது நம்மளுக்கு அந்த வழக்கத்தில் கிடையாது. பட் நார்த்தில் வந்து அதை அந்த நைன் டேஸ் நைன் கலர்ஸ் இது பண்ணுவா.
ஆ ஓகே.
ஸோ அதுக்கு ஆரம்ப இதுவாக இந்த கோயிலில் வந்ததும் காமாட்சியை நம்ம பார்த்தோம்.
ம்
ஸோ நவராத்திரினாலே முதல்ல காமாட்சியோட இது இருக்கும்.
ஆ ம்
ஸோ முன்னாடி மூணாம் தேதி ஆரம்பிக்கிறதுனாலும் மொத வாரமே இவளை நம்ம வர்ஷிப் பண்ணிவிட்டு அப்புறம் நவராத்திரி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு தான்.
ஓகேம்மா.
ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இதுதான். நம்ம பாக்கி அவள் பிறந்த இது எல்லாமே அப்புறமா நம்ம நவராத்திரியும் போது பேசினா கூட அவளுடைய காருண்யத்தை பற்றினா என்னது, காமாட்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்களாலேயே ஆட்சி செய்யக்கூடியவள், நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடியவர்கள். அதாவது நம்ம ஆசைகள் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாமே நியாயமானதாக இருக்கிறது, எத்தனையும் அவள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவோ. ஒரு தாயாருக்குள்ள காருண்யம் அத்தனையும் அவகிட்ட உண்டு. அவ வந்து காப்பாளிகளால் வந்து அவ அவெல்லாம் வந்து நிறைய இந்த ஆடு எடு இதெல்லாம் வெட்டி அவளுக்கு பலி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. அது அவளுக்கு பிடிக்கலை. ஸோ அவள் ரொம்ப உக்ரகமாயிட்டா அந்த சமயத்தில். ஸோ அவளோட உக்ரகம் அந்த இதுவிலே தா அந்த ஊருக்கே தாங்காத மாதிரி இருந்தபோது ஆதிசங்கரர் அங்கே வந்தபோது அதை உணர்ந்துட்டு அவர் வந்து அப்போ தான் ஸ்ரீ ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அவர் வந்து அந்த ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையில் அவளுடைய அந்த உக்ரகத்தை ஃபுல்லாக இது பண்ணிட்டு அவளை சாந்த ஸ்வரூபிணியாக மாற்றி அங்கேயே அவ சர்வஜ பீடம் ஏறுறதுனால தான் காஞ்சி காமகோடி பீட்டம்ன்றது அங்கேருந்து வந்தது. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அந்த வழியில் வந்தவா தான் மகாபெரிவா. மகாபெரிவாளுக்கும் காமாட்சிக்கும் ரொம்ப நிறைய தொடர்பு உண்டு. பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவா. என்ன கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து எப்படி பார்க்குறோமோ அப்படி நமக்கு தெரியவா நம்மளோட குருநாதாலாம். அதுதான் குருநாதாளா. அதனால எல்லாரும் குருநாதாளா பாருங்கோ. எல்லாரும் வந்து அவ அவளுக்கு பிடிச்சதை மனசுல நினச்சிக்கோங்க. அவள்கிட்ட போய் சொன்னாதான்றது இல்லை, நம்ம மனசுல நினச்சிருந்தாலே நம்மளுடைய குருநாதா அப்படின்னா அவளுக்கு கண்டிப்பாக புரியும். அதே மாதிரி தான் காமாட்சியும். நீங்கள் போய் உங்கள் ஆனால் அவளுடைய சன்னதியில் நம்ம நிற்கிறச்சே நம்மளை அறியாமல் நம்ம கண்ணுலேருந்து தண்ணி கொட்டும். அதுதான் உண்மையான பக்தி நம்பர் ஒன். அது யாரும் சொல்லி கொடுத்து வராது, அது நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு இது. அதுதான் உண்மையான பக்தி. அந்த அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டேன்னா அவளுடைய காருண்யம். அவள் வந்து நம்ம கிட்ட தாயாரா அவளோட நம்ம கனெக்ட் ஆகிறதுனால நம்மளால வந்து ஒரு அம்மா கிட்ட தான் வந்து ரொம்ப சுவாதீனமாக சுதந்திரமாக எல்லாத்தையும் பகிர்ந்துக்க முடியும், எல்லாத்தையும் அவள்கிட்ட நம்ம இது பண்ண முடியும். அந்த மாதிரி மனசார நம்ம இவகிட்ட என்ன பிரார்த்திச்சிருந்தாலும் அவள்கிட்ட நீங்கள் வாடி போடின்னு வேணாலும் திட்டலாம், அவள் ஒன்றும் தப்பாகவே நினச்சிக்க மாட்டா. ஆனால் நம்மளுடைய பக்தி உண்மையானதாக இருக்கணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான் வேணுங்கிறது. அதை பண்ணி அவள்கிட்ட நம்ம வேண்டினோன்னா நமக்கு எல்லா விதமான சக்ஸஸும் அவள் பண்ணி தருவோம். காமாட்சி மாதிரி எனக்கு எனக்கு எப்பயுமே தெரியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எதுவாக இருந்தாலும் காமாட்சி தான்.
ஆமா ஆமா ஆமா,
கீழே விழுந்தேன்னா கூட காமாட்சி அப்படின்ட்டு தான் கீழே விழுவேன்.
உண்மை.
ஏன்னா அப்படி அப்படி அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம, அதாவது அன்று செயல் மறந்து அலமரும் பொழுது அவன் பெயர் நாவில் வாராதே அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதாவது இன்னைக்கெல்லாம் நம்ம என்னெல்லாமோ பேசிட்டு இருந்தாலும் கடைசி நேரத்துல நம்மளோட இது பிராணம் போச்சு, நமக்கு வந்து நம்ம இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தோமோ எது வழக்கத்துல இருந்ததோ அதுதான் வரும். அப்படிங்கிறச்சே நல்ல நாமா அவளை பத்தின அந்த அம் அந்த காமாட்சின்ற அந்த வார்த்தையை நம்ம வாய்க்குள்ள எப்பயும் மனசுக்குள்ளேயும் நினைப்புலையும் நம்ம அப்படியே கொண்டு வந்துட்டே இருந்தோம்னா அந்த நேரத்துலையும் நமக்கு வந்து அவளுடைய பெயர் தான் வரும். அந்த பெயர் வரைச்சே நிச்சயமா நமக்கு நல்லதே நடத்துவோம். அவளே கையை பிடிச்சி நம்மளை அழிச்சுட்டு போவோம், அது மட்டும் நிச்சயம். ஸோ இது எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஒன்பது நாளில் விதவிதமாக அம்பாளை பற்றின கதைகள் எல்லாம் உனக்கு சொல்கிறேன். நிறையா இருக்கா, எல்லார பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர்மா. ஓகேம்மா. ஸோ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காமாட்சி பற்றி அவங்க கண்டென்ட் என்ன பேசணும்னு நினச்சாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க முன்னாடி நின்ன உடனே அவங்கள அறியாமல் மெய் மறந்து உண்மையிலேயே அவங்க மனசுக்குள்ள இருக்கிற எல்லாமே வந்து ஆத்மார்த்தமாக சொன்னது வந்து அவங்க கண்ணில் வந்து தெரிஞ்சது. ஸோ நிச்சயமாக அம்மா சொன்னபடி நம்மளும் காமாட்சியை வழிபட்டு எல்லோருமே வந்து சகல ஐஸ்வர்யம் பெறணும்னு நினைக்கிறேன். அண்ட் அம்மா வந்து சொன்ன மாதிரி அடுத்து வரப்போகிற ஒன்பது பத்து நாளுமே நமக்கு செலிப்ரேஷன் தான். ஸோ வந்து சூப்பராக அழகாக கலர்ஃபுல்லாக இருக்க போகுது அடுத்த டென் டேஸ். ஸோ நீங்களும் எங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம். அண்ட் காமாட்சி அம்மனுக்கான பிரசாதம் என்ன அப்படின்னு பார்க்க. ஸோ அம்மா, காமாட்சி அம்மன் ரொம்ப அழகாக நிம்மதியாக இருந்தது. அண்ட் அம்மன் முன்னாடி போனோடனே உங்களை மீறி உங்களை அறியாமல் நிறைய விஷயங்கள் நீங்களா பேசுனீங்க.
ஏன்னா அது வந்து எப்பயுமே காமாட்சி கிட்ட போறச்சே நமக்கு தனியாக ஒரு, அவளுக்கும் நமக்கு ஒரு தனி கனெக்ஷன். அவள் வந்து என்னை பெத்தவளையும் தாண்டி அவ. ஸோ அதனால என் பெத்தவளுக்கு தெரியாத விஷயம்லாம் கூட அவளுக்கு தெரியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சும்மா இந்த மந்த் இந்த மந்தே தான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு எனக்கு ஒரு இஎம்ஐ ஒன்று வரும். அந்த இஎம்ஐ வந்து என்னோடய இதில் போனதுக்கப்புறம் உன்னோட பேங்க் பேலன்ஸ் நில் அப்படின்னு வந்தது. ஐயோ என்ன பண்ண போகிறோம், நானும் மனுஷி தானே அப்படின்னு ஒரு நிமிஷம் ஜெர்க்கானே. ஆனால் காமாட்சி இருக்கா, அவள் ஏதாவது பிச்சை போடுவோம் அப்படின்னு நினச்சின்னு ஃபோனை மூடுறேன்னு திருப்பி உடனே டங்குன்னு ஒரு மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் எனக்கு வந்து அடுத்த சனம். என்ன நான் உடனே எங்கள் அம்மாட்ட சொல்லி நான் அழுதேன். என்னை ஒரு நிமிஷம் அவ ஓட்டாண்டியா நின்று வச்சு பார்க்கறதுக்கு ரெடி இல்லை, என்னை வந்து பணம் இல்லாமல் அவ நீ கஷ்டப்படுற அப்படின்ற மாதிரி என்னை தெருவில் நிற்க வைக்கிறதுக்கு அவள் ரெடி இல்லை. அந்த அளவுக்கு அவள் என்ன உன்னை விட ஜாஸ்தி அவள் என்னை பார்த்துக்கிறதே, நான் எதுக்குமா கவலைப்படணும் அப்படின்னு. அது மாதிரி ஒரு தாயாரை விட அவள் எனக்கு ஒருபடி மேலேயே. அவளை சொன்னேன்னா விட்டேன்னா அவ கூடவே அங்கேயே இருந்துருவேன். எல்லாரும் என்னை பிடிச்சி இழுத்து வச்சிருக்கேனோ, நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்.
சூப்பர்மா, சூப்பர். ஸோ அது சொல்றதுக்குமே ஒரு மனசு வேணுமா இந்த விஷயம்லாம். அது உண்மையிலே மிராக்கிள் தான்.
அந்த மாதிரி தான் பார்த்துப்போம் என்ன நிஜமாலுமே. அந்த மாதிரி ஒரு ரொம்ப நாள்லாம் ஆகலை, இந்த மாதம் ரெண்டாம் தேதி ஆன விஷயம் இது.
ஸோ எங்களுக்காகவும் நீங்களே சேர்த்து ரெக்கமெண்ட் பண்ணிடுங்க.
ஓகே, அது நிச்சயமா. ஏன்னா நம்ம சரண்டர் பண்ணுறது ஒன்று தான்மா.
ம்,
சரணாகதின்னு நம்ம சரண்டர் பண்ணி வச்சிருந்தோம்னா நமக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் பார்த்து பண்ணுறதுக்கு அவ இருக்கா. சரி, அதையும் தாண்டி நமக்கு ஏதோ ஒரு சில கஷ்டங்கள் வருதா, அது நம்ம ஏதோ ஜென்மால பண்ணின தப்பு, அதுக்கு நம்ம அனுபவிக்கிறோம். ஓகே, அது கடந்து வெளியில வந்து அது பண்ணுறதுக்கு அவ கூட ஹெல்ப் பண்ணுறாள், அதுவே பெரிய விஷயம், அவ்வளவுதான். ஸோ சரணாகதி மட்டும்தான் இங்கே மெயின் இது. இப்போ நம்ம வந்து காமாட்சிக்கான பாயசம், தேங்காய் அரிசி அரைச்ச பாயசம் பண்ணலாம்.
சரிம்மா.
தொடர்ந்து நவராத்திரி வந்துடுத்து.
ஆமா.
புரட்டாசி வந்தாச்சுனாலே அதுக்கப்புறம் நவராத்திரி, தீபாவளி எல்லாம் அப்படியே கொண்டாட்டங்களாக இருக்கும்.
ஆமா ஆமா.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்த தேங்காய் அரிசிக்கு அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அது சின்னது பச்சரிசி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சது மிக்சியில் எடுத்துக்கிறேன்.
ம்.
இது ஒரு நாள் நவராத்திரியில் ஒரு நாள் நீங்கள் அம்பாளுக்கு நைவேத்தியமாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
தேங்காய்மா நல்லா அரை மூடிக்காய் போட்டுருங்கோ, தண்ணி கொடுத்துருங்க.
ஸோ நவராத்திரி வேற எப்படி எப்போ கேட்டாலும் சீக்ரெட்டாகவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப நன்னா இருக்க போகிறது, நீனே அசந்து போயிடுவ பார்த்துட்டே. எதிரே பார்க்க முடியாத அளவில் இந்த வாட்டி நவராத்திரி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
அது என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
மாதிரி ஃபைனாக அரைச்சிடணுமா, அரிசியோட இதுவே இல்லாத நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும்.
சரிம்மா.
தண்ணி கொடுத்துருப்பா. ஸோ இது மாதிரி நல்லா தண்ணியாக அரைச்சி விட்டுன்ட்டு இது நல்லா கிளறிண்டே இருங்கோ, கொதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும். விட்டுட்டேன்னா அடியில் வந்து கட்டி கட்டியாகிடும். ஸோ இது வந்து இந்த பாயசம் வந்து எல்லா நாள் கிழமைக்கும் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு உகந்த பாயசம். இந்த சுவாமிக்கு தான் இல்லை, அம்பாளுக்கு தான் இல்லை, எல்லா இதுக்குமே. ஆடி பண்டிகைக்கு பண்ணுறேன்னாலும் பண்ணலாம், எல்லா இதுக்குமே. ஏன்னா ஜென்ரலாக சேமியா, ஜவ்வரிசி இதெல்லாம் பண்ணுறதை விட இந்த பாயசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம்,
ஸோ தேங்காய் அரை இவ்வளோ நேரம் அது சுடுறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. ஸோ ஓகே.
ஒன்றுமே ஆகாது. சொன்ன மாதிரி நமக்கு இந்த நவராத்திரி பத்து நாளும் காமாட்சியை பற்றின, காமாட்சினே நான் அம்பாள் ஸ்வரூபம் எல்லாமே விதவிதமாக எனக்கு வந்து இந்த அந்த காமாட்சின்ற நாமா ரொம்ப பிடிக்கும், அவளை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதே ரூபத்தில் இருக்கிற பல அம்பாள் இருக்கா, அவள் எல்லார பற்றின இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விதவிதமாக நீனே பார்த்து அதிசயப்படும்படியான இது இருக்கும், பிரசாதங்கள் இருக்கும்.
இந்த நவராத்திரி நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு நவராத்திரியாக நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க.
சூப்பர்மா. ஸோ ஏதோ தடபடலாக ரெடி பண்ணுறாங்கன்னு தெரியும், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். எனக்குமே இது உண்மையிலேயே சர்ப்ரைஸ் தான். அம்மா என்னென்ன கலர் சாரின்னு மட்டும் தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, அது மட்டும்தான் என் வேலை, நான் ரெடி பண்ணுறேன். மற்றபடி அம்மாவுடைய சர்ப்ரைஸ் தான்.
அதேதான்
ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு நவராத்திரி சூப்பராக இருந்தது இல்லைம்மா, ஃபுல் கொலு வச்சு கிராண்டாக வச்சுருந்தோம், அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது.
சூப்பரா. இல்லை, நம்ம எல்லா நவராத்திரியுமே ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். பார்க்க போனேன்னா ஒரு சில நவராத்திரி நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
மித்த பாலமும் ஒரு சில நவராத்திரியில் கலந்துருக்கா. ஆனால் இந்த நவராத்திரியில் நான் மட்டும்தான் பத்து நாளும் கழுத்தறுக்க போகிறேன், அது நிச்சயம். கதை சொல்லி கழுத்தறுப்பேன், சமைச்சு கழுத்தறுப்பேன்.
இதுக்கெல்லாம் நாங்க கொடுத்து வச்சிருக்கணுமா, நீங்க வேற.
ஐயோயோ இந்த மாமி, ஐயோ இந்த மாமியை பார்க்காத இருக்க மாட்டோமா அப்படின்னு.
சத்தியமா அந்த மாதிரி யாருமே நினைக்க போறது இல்ல.
இல்லை, நிறைய பேருக்கு சமையலை மட்டும் சொல்லுங்களேன் போகிறோம், எதுக்கு நீங்கள் இதெல்லாம் அப்படின்னு கேட்குறவாளும் இருக்கா இல்லையா?
இந்த ஒரு பக்கம் நம்ம விட்டுறலாம்.
இந்த சமையலும் ஆன்மீகமும் எப்பயுமே கலந்த ஒரு விஷயந்தான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
ஏன்னா உங்களுக்கு ஆன்மீகம் வந்து உங்களுக்கு நான் முன்னாடியே ஒரு கதையில் கூட சொல்லியிருந்தேன், நம்ம சமைக்கிற வைப்ரேஷன் அந்த சமையலில் இருக்கும்.
ஆ
நம்ம சமைக்கிறதே என்ன வைப்ரேஷனில் இருக்கோமோ அதனால தான் இதை நம்ம சமைக்கிறதே நல்லதை பேசிண்டு நல்லதையே சொல்லிண்டு பகவன் நாமாவை சொல்லிண்டு பண்ணினோன்னோ அதில் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் போகும்.
ம் ம்
அது சாப்பிட்றவாளுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அதனால ஆன்மீகத்துக்கும் சமையலுக்கும் எப்பயுமே ரொம்ப ஒரு தொடர்பு உண்டு.
ம்
அதனால சமைக்கிறச்சே அதை பற்றி சுவாமியை பற்றின கதையெல்லாம் நான் சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன சமாச்சாரம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா. ஏன்னா இது எல்லாமே வந்து எங்க யாருக்குமே தெரியாது, இதெல்லாம் கேட்கறதுக்கான ஒரு இது கூட கிடையாது. இது உண்மையிலேயே நாங்க ஒரு பாக்கியமா நினைச்சுதான் கேட்டுட்டு இருக்கோம்.
நான் நம்ம சொல்கிற கதை வந்து நல்ல நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு.
ம்
ஆனால் அதுலேயும் ஒரு சில இது வந்து நானும் ஏதோ ஒரு தடுமாறு, எனக்கும் வயசாகிடுதுன்றதை ஒத்துக்கணும். ஒரு சில தடுமாற்றத்தில் நானும் அதை அப்படியே விட்டுருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி அதை வந்து பெருசு பண்ணாமல் எல்லாரும் அப்படியே நல்லா அழகாக கேட்டுருக்கா. இது பார்த்தீங்கன்னா கெட்டியாயிடுத்து தெரியுதா?
ஆ ஆமாம்மா.
இந்த அரிசி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா கெட்டியாயிடும்.
ம் ம்
இந்த ஸ்டேஜில் இதில் வெல்லம் ஆட் பண்ணிடலாம்.
ஸோ நமக்கு பிரசாதம் அப்படின்னாலே எடுத்த உடனே ஸ்வீட் தானமா ஞாபகம் வருது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஸ்வீட் தான் நிறைய நம்ம நைவேத்தியம் பிரசாதங்கள் செஞ்சுட்டே இருக்கோம். எங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல்னால் கண்டிப்பாக அம்மாவோட ஸ்வீட் அப்படின்னா எங்களுக்கு வந்து ஞாபகம் வரும் ஒரு செவன் இயர்ஸாக. ஸோ அந்த மாதிரி ஸ்வீட்டுக்கான இம்பார்ட்டன்ஸ் எதனால நிறைய இருக்குமா?
அதாவது பகவான்கிட்ட நம்ம வந்து வைக்கிற கோரிக்கை எப்பயுமே நம்ம ஏதாவது சொல்கிற மாதிரி இது கொடு அது கொடு அது கொடு இது கொடுன்னு கேட்கறது தான் மனிதனுடைய ஒரு இது. நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கேட்கறச்சே ஒரு யாரோ ஒரு கெஸ்ட் வீட்டுக்கே நீங்கள் போகிறீங்க, போகிறச்சே வந்து நீங்கள் வெறும் மிக்சர் மட்டும் வாங்கிட்டு போக மாட்டீங்க இல்லையா, ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு போய் அவளுக்கு கொடுத்துட்டு எனக்கு நீங்கள் இந்த ஹெல்ப் பண்ணி கொடுங்கோ, இல்லை சாக்லேட் வாங்கிட்டு போய் கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு குட்டி குழந்தையெல்லாம் அவள் வீட்டில் இருப்பா அப்படின்னு வச்சு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சாக்லேட் வாங்கிப்போம். அந்த மாதிரி பகவானையும் நம்ம குழந்தையாகவும் நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்குற ஒரு இதுவாகவும் நினச்சி ஸ்வீட்டான மெமரிஸ் அவரோட எப்பயும் நமக்கு இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து ஸ்வீட்டான பாயசம் ஸ்வீட்டான இதெல்லாம் பண்ணி அது சொல்கிற மாதிரி அவளுமே சுவா சுவாமி எல்லாருமே கூட ஸ்வீட் பிரியா தான் எல்லாருமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவளுக்கெல்லாம் சுவாமியை ரொம்ப பிடிக்கும். அதான் நிஜம். சுவாமிக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த பாயசம் நல்லா ஜோராக தயாராகிடுத்து. இந்த மாதிரி கொதிச்சா போதும். முன்னாடி நல்லா கொதிச்சு வேகணும் அரிசி. அதுக்கப்புறம் வெல்லம் போட்டதுக்கப்புறம் பச்சை வாசனை போகிறதுக்கோசரம் இதை கொதிக்க விட்டுருக்கோம். இதில் ஏலக்காய் பொடி போடலாம். ஒரு கால் டீஸ்பூன் கிட்டக்க ஏலக்காய் பொடி போட்டுருக்கேன். நவராத்திரிக்கு முன்னோடியாக நம்ம காமாட்சிக்கான ஒரு பாயசம் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இதில்
ஸோ அம்மா நவராத்திரி நவராத்திரின்னு ஒரு ஹைப் க்ரியேட் பண்ணிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அது பிரம்மாண்டமாக இருக்க போகுது, அது டேம் ஷுவர். பட் அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு க்ளூ இல்லை ஒரு கிளிப்ஸ் ஏதாவது ஒரு டீசர் மாதிரி?
கண்டிப்பாக இல்லை, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரோமோ வரும். அதை பார்த்தேன்னாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ
ஸோ முந்திரி பருப்பு ரொம்ப ஜோரான ஒரு பாயசம் தயார்ப்பா.
காமாட்சின்ற பேரே வந்து கண்களால் ஆட்சி செய்யக்கூடியவள், கண்களால் நம்மளுடைய இச்சைகளை நிறைவேற்றி தரக்கூடியவள் அப்படின்றது தான் பெயர். ஸோ நம்மளுடைய எல்லா இச்சைகளையும் அவர் நிறைவேற்றி கொடுக்கட்டும்.
தேங்க்யூம்மா. ஸோ இன்னைக்கு அம்மா வந்து எல்லா எபிசோட்ஸ்லேயும் வந்து கடவுள் பற்றி ரொம்ப அழகாக பேசுவாங்க, அது உங்களுக்கான பிரசாதம் செய்வாங்க. பட் உண்மையிலேயே இந்த காமாட்சி அம்மன் பற்றி பேசும்போது ரொம்ப எமோஷ்னலி கனெக்ட் ஆனாங்க. இது சன்னிதானத்துலேயும் சரி, இப்போ கிச்சன்லேயுமே வந்து சி ஈவன் அன்னைக்கு கோயிலில் நம்ம தான் இருந்தோம் இல்லையா? ஸோ மார்னிங் நாங்கள் இருக்கும்போது கூட இது வந்து அம்மா சொல்லலை. ஆனால் இப்போ உண்மையிலே அது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா சொன்ன மாதிரி நம்மளும் கடவுள்கிட்ட முழுசாக சரணடைந்தோன்னா எல்லா விதமான செல்வங்களும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். வேற லெவல் பாயாசமா. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன்.
அப்படியா?
ஆமாம், இந்த அரிசி அண்ட் தேங்காய் காம்போவில் ஒரு பாயாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
தேங்காய்
ரொம்ப ஈஸி, ஆனால் நிதானமாக கிட்டே இருந்து செய்யணும்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அது நீங்கள் கிண்டுறதை விட்டேன்னா கட்டி கட்டியாகிடும் அப்படியே.
ஆ ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூம்மா, thank you so much.
Thank you so much. Okay viewers, இன்னைக்கு அம்மா நமக்காக சூப்பரான ஒரு எபிசோட் கொடுத்தாங்க அண்ட் நல்ல பிரசாதமும் சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.